கொடுத்த சீதானத்தை கூட என் நாத்தனா பொழைக்கட்டுன்னு சொல்லி வண்டி வண்டியை வண்டி வண்டியை ஓட்டி விட்டேன்.
எருவா எருவா ஓட்டி விட்டேன்.
டேய் டேய் டேய், இப்ப சீதன வண்டி வண்டியா சீதன சொட்ட தலையா?
அப்படி சீதனமெல்லாம் கொடுத்து பொண்ணு பொருளெல்லாம் கொடுத்து ஒரு சாதாரண மனிதனுக்கு நம்ம பொண்ணு கொடுத்திருக்கிறோம். அந்த காசிமா நகர் தாண்டி கொண்ட அந்த காசி மன்னனுக்கு பொண்ணு கொடுத்திருக்கிறோம். அவளுக்கு என்னங்க சிரமம் வந்துடும்?
அது உண்மை. பெண்ணே, விதியின் பயனை வேந்தனும் அறிய மாட்டார். மறுவிதி வந்தா வழியும் தங்காது.
ஆஹா,
முடிகட்டியான மன்னனுக்கு விதி என்று ஒன்று இருந்தால் நடந்தே தீரும். ஆனால் என் தங்கை அப்படி ஏதாயிலும் தன் அரண்மனைக்கு
ஏதாவது வரட்டும்.
தேடி வந்தா
போச்சே போச்சே பொலப்பெல்லாம் போச்சே
அது மண்ணையா வந்திருக்கின்றார்.
போச்சே போச்சே பொழப்பெல்லாம் போச்சே, என் பொண்டாட்டி பிள்ளைகளாம் திண்டாடி போச்சே. ராஜா ராஜா மன்னா ராஜா, என் பொண்டாட்டி பிள்ளைகளாம் திண்டாடி போச்சா. ராஜா ராஜா மன்னா ராஜா, என் பொண்டாட்டி பிள்ளைகளாம் திண்டாடி போச்சா. ராஜா ராஜா குஞ்சி தெரி ராஜா, அதனால தான் வேட்டி போடு ராஜா. தாத்தா தாத்தா குஞ்சு தெரி தாத்தா, வேட்டியை தானே நீ இறக்கி விடு தாத்தா.
குடிபடைகளே,
சாமி மன்னா
குடிபடைகளுடைய குறையை தீர்ப்பது கொற்றவர் கடமை.
ஆமைப்பா. ஆமா சாமி.
கொற்றவர் என்றால் அரசன், நாடாளு மன்னன்.
ம்
இந்த மதுரை ஆளக்கூடிய அரசனிடத்துல போச்சே போச்சே,
ம் பொழப்பெல்லாம் போச்சு சாமி.
எப்படி புலப்பலாம் போச்சு?
காட்டுல கம்பரிச்சு சோளம் வரிச்சு பச்சை பயிரம். டேய் நீங்க பேசுனதில் விட்டுட்டுனா டேய் சண்டாளுங்களா, டேய் டேய் இருங்கடா, எங்களுக்கு குறுக்கு பேசாதீங்க, செத்து போங்களா செத்து போங்க. சாமி மன்னா கானகத்துள்ள மிருகச்சாதிலாம் நாட்டுல வந்து நாங்க விளைச்ச வெள்ளாம பச்சை பயிரில தின்றளிக்குது. அதை கொன்றளித்தால் நாட்டில் இருப்போம். இல்லைன்னா இன்னும் ஒரு குவார்டர் குடிச்சுப்புன்னா கமுத்து படுத்துட்டு ஊற விட்டே போறேன்.
அப்படியா?
ஆமா சார்.
குடிபடைகளே,
மன்னவாரு.
நாடாளு மன்னனிடத்துல முறையிடுறீங்க.
ஆமா.
குடிபடைகள் குறையை தீர்ப்பது அரசனுடைய கடமை.
ஆ
காட்டில் வாழும் மிருகஜாதி யானை, சிறுத்தை, சென்னாய் வனமிருகங்களாம் வந்து நாட்டுக்கு வந்து நாட்டோட பயிர் பச்சை அழிக்குது.
ம் ம் ம்
அழிக்கிற பயிர் பச்சை மிருகத்தை கொண்டு அழிக்கணும்.
ஆமா சாமி.
அப்படி என்றால்
இந்த ஆயா மாரியம்மா சாமி கும்பிட்டு இருக்குது.
எந்த ஐயா?
தாருதா சாமி கடவுளை வந்தது யாரு என்னன்னு சொல்லு சீக்கிரம். ஆயா ஆயா நெருப்பூர் மாறிமா மலை ஏறிக்கிச்சா?
பாடம் முறை எடுக்குது.
சுக்கலாம்பரதம் சசிவர்ணம் சோக
செத்து போன போடுற பாடங்க போடுறப்பா.
வீடியோ ஓடிட்டு இருக்கேன், பார்த்தனா கூட கண்டுக்கோ.
ஒரு தண்டமணியான கொண்டு
சொன்னவன்
இருந்தாலும் குடிமனைகளே, இன்று உங்களோட குறை தீர்க்கிறேன். நான் கானகம் வரேன் வேட்டையாடுவதற்காக. பெண்ணே தற்பொழுது குடிபடையில் குறைய தீர்க்க நான் கானகம் சென்று வருகிறேன்.
சுவாமி,
ஏதாயிரம் தங்கை அரண்மனை தேடி வந்தால் என் தங்கை எப்படி பதனமாக கவனிப்பேன்?
எப்படியா? அவளை முட்டை நான் கண்ணுல முட்டை கண்டுகிட்டா நான் என்னென்ன சுட்டு போடணுமா?
என்ன நாங்க சுட்டு போடணுமா?
அது மணி என்ன பைத்தா?
அப்படி நான் சுட்டு போடுங்க. ரெண்டு கைக்கு ரெண்டு எடுத்துக்குவேன்.
என்ன விளக்கமா?
ஏய், ஒரு சொம்பு தண்ணியும் ஒரு கையில ஆழத்தி தட்டுட கொள்ளுவானுங்க.
நாலு நாலு.
எல்லாரும் அது எப்படி பேசுறாங்க? எங்க ராணி அம்மா கேட்க மாட்டியா நீ எல்லாம்?
என் தங்கை வந்த உடனே தாய்க்கு தாயாகவும் தந்தைக்கு தந்தையாகவும்
அடிக்காதாயா?
அம்மா பண்டம் பாலா போயிரு, அடிக்காத.
நல்ல பதனமோடு உபசாரம் பண்ணுன்ற.
ஆமாங்க.
ஆமா,
நீ போயிட்டு வந்து பாரு,
எந்த குறைவும் இருக்க கூடாது.
நீயே ஆச்சரியப்படும், நம்ம பொண்டாட்டி இப்படியா அப்படின்னு பாப்பீங்க. இருக்கிற என்ன பார்த்தாலும் கத்துக்கணும்.
செங்கமலம் பதனம் என் தங்கைக்கும் என் தங்கை மக்களுக்கு எந்த குறையும் வரக்கூடாது.
ராஜா நானும் சின்ன வயசுல இருந்து அவளை நானும் எங்க ராணி அம்மாவும் பார்த்து பார்த்து வளர்த்தவாங்க. அவங்களுக்கு எப்படி என்னென்ன போடணும்னு தெரியாது.
ஆமா, உனக்கு நான் கொடுக்குறேன்.
என்ன கொடுக்குற?
பரிசு. போ.
நான் போக மாட்டேன். எங்க ராஜா வழி அனுப்பிட்டு தான் நான் போவேன்.
தேவி புறப்படுகிறேன்.
சுவாமி, ஆகட்டும்
ஆகட்டும்.
ராஜா, நீங்க பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. நானும் எங்க ராணி அம்மாவும் அருவாமனையில் உட்காடுறோம்.
அடி தலைப்பட்டே
ராணி அம்மா
போனா வருவீரோ வந்தா இருப்பீரோ, அட சண்டால நினப்பால நான் சுண்டலைய எடுத்து விடுறது.
ஏய்
அடி தலைப்பட்டே என் கணவர் கனவு கண்டிருக்கின்றார்.
ராணி அம்மா, என்னன்னு?
ஒரு நாட்டை ஆளக்கூடிய அரசன் கண்ட கனவு பழித்தாலும் பழிக்கும். என் நாத்தனா அந்த நல்ல தங்க வந்தாலும் வருவா.
யாரு?
என் நாத்தனா நல்ல தங்க.
என்னமோ சின்ன வயசுல ஒரு புள்ளி கல்யாணம் பண்ணி கொடுத்து துரத்தணுமே, அவளா வருவாளா?
அவ வந்தாலும் வருவா.
சரி.
அதனால அவ கண்ணுல மட்டும் நான் கண்டுகிட்டுனா உன்னை கூப்பிடுவேன்.
சரி சரி.
எடுனா எடுக்கணும், போடுனா போடுக்கணும்.
சரி.
எல்லாம் பண்ற வேலையெல்லாம் நான் நீயும் பண்ண முடியும்.
ஓ, நீங்க என்ன எடுனா எடுக்கணும், வையினா வைக்கணும், அட்டினா அட்டிக்கணும்.
ஆமா.
அம்மா, நான் யாரு? உங்க தோழி பொண்ணு. அப்படியே நீங்க கோடு போட்டீங்கன்னா வச்சுக்க, நான் அப்படியே ரோடே போட்டுருவேன்.
ஆகட்டும்.
அம்மா, நாம ரெண்டு பேரும் போய் அருவாமனையில உட்காரலாமா?
உட்காரலாமா?
கிழிச்சு புண்ணி தேவையில்லை,
மந்திரிமார்களா, கானகம் சென்று வேட்டையாடுவோமா? ஐயா கானகம் நான் தேடி ஐயா குடிமகன் குறையத்திற்கு இந்த மன்னனும் அதோ பார், வனமிருகங்கள் எல்லாம் நடமாடி இந்த
ஆமா சாமி, வனம்
வனத்திலே காஞ்சப்பா ரித்தியிலே கரடி, சிறுத்தை, செந்நாய் வனமிருகத்தின் வேட்டையை ஆடி சற்று களைப்பா இருக்கிறோம். இங்கே தெரிவது ஆலமரம். இந்த ஆலமரத்துல சற்று ஆயாசம் அமர்ந்திருக்கிறேன்.
சாமி நெல்லு சாமி.
ஏம்பா
என்ன சாமி, அங்க ஒரு சேர் மேல ஒரு மிருகம் வாயை பொழந்தது பொழந்தா அப்படியே கிடக்குது. நானும் பார்த்துட்டே இருக்கிறேன்.
அப்பா,
கோத்துக்கு தின்னுட்டு போறாங்க.
சற்று ஆயாசம் அமருகிறேன்.
ஆகட்டும்.
ஆகட்டும்.
மக்களே, பச்சித்த மக்களே பொறுத்து கொள்ளுங்க. பச்சித்த மக்களே பொறுத்து கொள்ளுங்க. அந்த பழுத்த பழமா பறித்து தருவேன்.
அங்க பூச்சித்த மக்களே பொறுத்து கொள்ளுங்க. அங்க பழுத்த பழமா பறித்து தருவேன்.
ஆகட்டும் தாயே.
மக்களே.